அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். மீசிமா மற்றும் மீபோவா கணக்குகளை தேர்வு எழுதியிருக்கோம். சரிங்களா? அதற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் நாலாயிரத்தி நூத்தி ஏழு, அவற்றின் மீபோவா முப்பத்தி ஏழு எனில் அந்த எண்களின் பெரிய எண் என்ன? சரிங்களா? நமக்கு தெரிந்த நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். A cross B equal to L C M into H C F. சரிங்களா? இதில் என்ன கொடுத்துட்டாங்க? ஏ கிராஸ் பி கொடுத்துட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு நாலாயிரத்தி நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா H C F கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு. L C M நமக்கு தெரியாது. சரிங்களா? இங்க நீங்க கவனிக்கணும், இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் நாலாயிரத்தி நூத்தி ஏழு கொடுத்துருக்காங்க இல்லையா, அவற்றை மீபோவா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அந்த எண்களின் மிகப்பெரிய எண் தான் எல்சிஎம்மா இருக்கும், அதாவது மீசிமாவா இருக்கும். சரிங்களா? அப்போ நாலாயிரத்தி நூத்தி ஏழு முப்பத்தி ஏழால வகுத்தோம் அப்படின்னா அதுதான் நமக்கான விடை. சரிங்களா? ஓர் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒண்ணுல எத்தனை முப்பத்தி ஏழு இருக்கு? ஒரு முப்பத்தி ஏழு இருக்கு. சரிங்களா? மீதி மூணு ஒண்ணு நாலு நாற்பதாயிரம். மறுபடி ஓர் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு, மீதி மூணு இருக்கும், முப்பத்தி ஏழு வந்துடும். சரிங்களா? அப்போ ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு. அப்ப நமக்கான விடை என்னது? முப்பத்தி ஒண்ணு என்பது சரியான விடை. சரிங்களா? ஒரு சாலையில் உள்ள போக்குவரத்து சிக்னல் விளக்கு நாற்பது வினாடிகளுக்கு ஒரு முறை மாறுகிறது. அடுத்த சந்திப்பில் உள்ள போக்குவரத்து சிக்னல் முப்பத்தி ரெண்டு வினாடிகளுக்கு ஒரு முறை மாறுகிறது. இரண்டு விளக்குகளும் ஒரே நேரத்தில் மாறினால் மீண்டும் அவை இரண்டும் ஒரே நேரத்தில் மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்ன? மிக முக்கியமானதுப்பா. ஒரே நேரத்தில் மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு, ஒன்றாக, ஒரே நேரத்தில், ஒரே முறை சந்திப்பர், இந்த மாதிரி வினாக்கள்லாம் கேட்டாங்க அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம முன்னதாகவே சொல்லியிருக்கோம். சரி, எல்சிஎம் கண்டுபிடிங்க, என்ன வரும்? நாற்பது வினாடி முப்பத்தி ரெண்டு வினாடி. சரிங்களா? ரெண்டால எடுத்துக்கலாங்களா? இருபது ரெண்டு நாற்பது, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? மறுபடியும் ரெண்டு எடுத்தோம் அப்படின்னா பைத்து ரெண்டு இருபது, எட்டு ரெண்டு பதினாறு. சரிங்களா? மறுபடியும் ரெண்டால எடுக்கும்போது ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. சரிங்களா? மல்டிபிள் பண்ணுங்க பார்ப்போம். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஐ எட்டு நாற்பது, நாற்பது ரெண்டு நாலு நூத்தி அறுபது. சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்னது? நூத்தி அறுபது வினாடிகள். சரிங்களா? அடுத்து வினா பாருங்க. ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் கமா மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் நாலு மீட்டர் அளவு கொண்ட கயிறுகளின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் அதிகபட்ச நீளம் என்ன? சரிங்களா? அதிகபட்சம் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம்? H C F கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதிகபட்சம் அப்படின்ற வார்த்தை H C F குறியது. சரிங்களா? அப்ப ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்ப நூத்தி ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் அப்படின்னா நூத்தி இருபது சென்டிமீட்டர், முன்னூத்தி அறுபது மீட்டர், நானூறு மீட்டர். சரிங்களா? எல்சிஎம் கண்டுபிடிங்க பார்ப்போம். பத்தால எடுத்துக்கலாம். பன்னெண்டு பன்னெண்டு இன்ட்டு பத்து நூத்தி இருபது, முப்பத்தி ஆறு இன்ட்டு பத்து முந்நூற்றி அறுபது, நாற்பது இன்ட்டு பத்து நானூறு. சரிங்களா? மறுபடியும் ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, இருபது ரெண்டு நாற்பது. சரிங்களா? அடுத்து மறுபடியும் டூ எடுத்தோம் அப்படின்னா மூ ரெண்டு ஆறு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது. இதுக்கு மேலே நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியாது, ஏன்னா இது H C F. சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு பத்து நாற்பது. அப்போ நமக்கான விடை என்னது? நாற்பது. சரிங்களா?
அடுத்து வேணா பாருங்க, நைன் ஏ ஸ்கொயர் பி பதினெட்டு பி ஸ்கொயர் சி இருபத்தி ஏழு C square A square இன் மீபோவா காண்க. மீபோவா அப்படின்னா மூன்றிலும் பொதுவாக உள்ள எண். சரிங்களா? மூன்றிலும் பொதுவாக உள்ள எண் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. சரிங்களா? இதுக்கு எல்சிஎம் எடுக்கலாமா? ஒன்பது எடுத்துக்கலாமா? ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மூணு ஒன்பது இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ ஒன்பது என்பது சரியான விடை. என்ன sir A square B square B C B square C square C square A square இதெல்லாம் வரலையே சார் அப்படின்னா மூன்றிலுமே அது பொதுவாக காணப்படவில்லை. சரிங்களா? பாருங்க, மூவேறு சாலை சந்திப்புகளில் உள்ள சாலை பாதுகாப்பு விளக்குகள் காலை எட்டு மணிக்கு ஒரே நேரத்தில் மாற்றம் அடைகின்றன. மூன்று முறையே முப்பது வினாடிகளுக்கு ஒரு தரம், எழுபத்தி ரெண்டு வினாடிகளுக்கு ஒரு தரம், நாற்பத்தைந்து வினாடிகளுக்கு ஒரு தரம் மாற்றம் அடைகின்றன. எட்டு மணிக்கு எட்டு முற்பகலுக்கு பின்பு மீண்டும் மூன்றும் எப்பொழுது ஒரே சமயத்தில் மாறும்? ஒரே சமயம் அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், மறந்துடக்கூடாது. சரிங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? முப்பது வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி, நாற்பத்தைந்து வினாடி. சரிங்களா? எல்சிஎம் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஐந்து எடுத்துக்கலாம். ஆறு ஐந்து முப்பது, எழுபத்தி ரெண்டு அடிக்க முடியாது. ஒன்பத்தைந்து நாற்பத்தி ஐந்து. சரிங்களா? மூணு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஆறு, இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டு, மூணு மூணு ஒன்பது. சரிங்களா? மறுபடியும் மூணு எடுத்துக்கலாங்களா? ரெண்டு வந்துடும். எட்டு மூணு இருபத்தி நாலு, ஓர் மூணு மூணு. சரிங்களா? மறுபடியும் ரெண்டு எடுத்தோம் அப்படின்னா ஒன்று நாலுன்னு வரும். சரிங்களா? மல்டிபிள் பண்ணுங்க பார்ப்போம். ஐ மூணு பாஞ்சு, பதினைந்து பதினைந்து மூணு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ரெண்டு தொண்ணூறு, தொண்ணூறு ரெண்டு நாலு முந்நூற்றி அறுபது. சரிங்களா? முந்நூற்றி அறுபது வினாடி. சரிங்களா? முந்நூற்றி அறுபது வினாடி நிமிடமாக மாற்றணும் அப்படின்னா அறுபதால வகுக்கணும். சரிங்களா? ஒரு ஜீரோ ஜீ ஒரு ஜீரோக்கு ஜீரோ, ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. சரிங்களா? ஆறு நிமிடம். சரிங்களா? இங்க பாரு, கா காலை எட்டு மணிக்கு ஒரு முறை ஒரே நேரத்தில் ஒழிச்சிருக்கு. அடுத்து ஆறு நிமிடம் கழித்து அப்படின்னா எட்டு ஆறு நிமிடம். சரிங்களா? எட்டு ஆறு நிமிடம் என்பது சரியான விடை. சரிங்களா? இரண்டு எண்கள் பதினைந்து பதினொன்னு என்ற விகிதத்தில் உள்ளன. மீபோவா பதிமூணு எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? நமக்கு தெரியும்பா, மீபோவா கொடுத்துட்டு இரண்டு எண்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா அந்த எண்கள் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு இன்ட்டு பதிமூணு என்பது ஒரு எண். சரிங்களா? மூவஞ்சு பாஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, மூணு ஒன்று நாலு. சரிங்களா? அப்புறம் பதினஞ்சு எவ்வளவு வரும்? நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. சரிங்களா? அடுத்து என்ன என்னது? பதினொன்று இன்ட்டு பதிமூணு. சரிங்களா? பதிமூணு பதிமூணுன்னு வரும். அப்போ நூத்தி நாற்பத்தி மூணு. சரிங்களா? அப்போ அந்த இரண்டு எண்கள் என்ன? நூத்தி தொண்ணூத்தி ஐந்து, நூத்தி நாற்பத்தி மூணு என்பது அந்த இரண்டு எண்கள். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, இரு எண்களின் மீசிமா மற்றும் மீபோவாவின் பெருக்கல் பலன் இருபத்தி நாலு. அந்த இரண்டு எண்களின் வித்தியாசம் இரண்டு எனில் அந்த எண்களின் முறையே. சரிங்களா? இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் என்னதுப்பா? இருபத்தி நாலு. சரிங்களா? வித்தியாசம் ரெண்டு. சரிங்களா? அந்த இரண்டு எண்களின் பெருக்கல் பண்ணுங்க பார்ப்போம். ஆறு நாலு இருபத்தி நாலு. வேற எதனா வருதா பாருங்க, வராது. சரிங்களா? வித்தியாசம் ஆறு மைனஸ் நாலு, மைனஸ் பண்ணா என்ன வரும்? ரெண்டு. அப்ப நமக்கான விடை என்னது? ஆறு மற்றும் நாலு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, மூன்று எண்களின் விகிதம் ஒன்னு is to ரெண்டு is to மூணு மற்றும் அவற்றின் மீப்போவா பனிரெண்டு எனில் அந்த எண்களின் முறையே. இதற்கு முன்னதாக சொன்னது போலவே என்ன பண்ணுவோம் நாம? மூன்று எண்களின் விகிதம் கொடுத்துட்டு மீப்போவா கொடுத்துட்டு அந்த எண்கள் கேட்டா என்ன பண்ணணும்? மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? அப்போ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு எவ்வளவு? முப்பத்தி ஆறு. அப்ப நமக்கான விடை என்னது? பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து என்ன பாருங்க, இரு மிகை எண்களின் பெருக்குத் தொகை எட்நூறு மற்றும் அவற்றின் L C M இருநூறு எனில் H C F காண்க. H C F என்ன பண்ணுவோம்? எட்நூறு இருநூறால மைனஸ் பண்ணிட்டா நமக்கு H C F கிடைச்சிடும். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்ப நமக்கான விடை என்னது? நாலு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பார்க்கலாமா? மீப்பெரு பொது வகுத்தியை காண்க. மீப்பெரு பொது வகுத்தினா என்ன கேட்கறாங்க? H C F கேட்கறாங்க. சரிங்களா? H C F என்பது என்ன? மூன்றிலும் பொதுவாக உள்ளது. சரிங்களா? ரெண்டு பவர் ரெண்டு பவர் கியூப ரெண்டு ரெண்டு பவர் கியூபு ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு பவர் கியூபு. சரிங்களா? காமனா இருக்கிறது ரெண்டு ஸ்கொயர். ரெண்டு ஸ்கொயர் வேல்யூ என்னது நமக்கு தெரியும்? நாலு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஸ்கொயர் மூணு பவர் ஐந்து, இங்க மூணு கிடையாது, அப்ப அது வராது. சரிங்களா? அடுத்து ஐந்து பாருங்க, அஞ்சு ஐந்து ஸ்கொயர் ஐந்து பவர் மூணு, அப்போ நமக்கு ஐந்துன்னு வரும். சரிங்களா? அடுத்து ஏழு பாருங்க, ஏழு பவர் நாலு, ஏழு பவர் ஆறு, ஏழு பவர் ரெண்டு, நமக்கு ஏழு பவர் ரெண்டு வரும். ஏழு ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? அப்போ மல்டிபிள் பண்ண நாலஞ்சு இருபது, இருபது இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? ரெண்டு நாற்பத்தி ஒன்பது எவ்வளவு? தொண்ணூத்தி எட்டு. சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்னது? தொள்ளாயிரத்தி எண்பது என்பது சரியான விடை. சரிங்களா? நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? தொண்ணூத்தி எட்டு. அது கூட ஒரு ஜீரோ மல்டிபிள் பண்ணோம், தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? இங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எதுக்கு சார் மூணை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் மூணு விட்டுட்டோம்? நமக்கு H C F அப்படின்னா மூன்றிலும் பொதுவாக உள்ள எண் அப்படின்னு பொருள். சரிங்களா? மூணு என்பது இந்த கடைசி ஒரு ஈக்குவேஷன்ல இல்லை, அதனால நாம மூணை விட்டுட்டோம். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, மீப்பெரு பொது வகுத்தியை காண். சரிங்களா? இதற்கு முன்னதாக பார்த்தது போலவே நாலு எட்டு பதினாறு. சரிங்களா? இதுல என்ன நமக்கு வரும்? நாலு என்பது H C F வரும். சரிங்களா? B square B cube B square. அப்ப நமக்கு பி ஸ்கொயர் வந்துருமா? ஏன்னா அதுதான் மூன்றிலும் பொதுவான உள்ளது. Q cube Q square Q power four, அப்போ கியூ ஸ்கொயர் அப்படின்ட்டு வரும். சரிங்களா? ஆறு ஆர் ஸ்கொயர் ஆர் கியூ. அப்ப நமக்கு விடை என்னது? ஆறுன்னு வரும். சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்னது? Four B square Q square R. சரிங்களா? Four B square Q square R என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, இரு பல்லுறுப்பு கோவைகளின் மீபேவா மற்றும் மீபோவா முறையே X plus one X power four minus one, மேலும் ஒரு பல்லுறுப்பு கோவை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன் எனில் மற்றொன்றை காண்க. சரிங்களா? நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், A cross B equal to L C M into H C F என்ற ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்ப்போம். X plus one X power four minus one, சரிங்களா, by X square plus one. சரிங்களா? இங்க பாருங்களேன், X power four minus one இது எப்படி நம்ம எழுதலாம்? A square minus B square ஃபார்மெட்டில் எழுதும் பொழுது X square plus one X square minus one அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒனுக்கும் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒனுக்கும் போயிடுச்சு அப்படின்னா மீதி என்ன இருக்கு? X plus one X square minus one அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்னது? X plus one X square minus one என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, இரண்டு எண்களின் மீபோமா ஆனது அதன் மீபோவாவின் இருபது மடங்குக்கு சமம். மேலும் மீபோமா மற்றும் மீபோவாவின் கூடுதல் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. ஒரு எண் நானூத்தி எண்பது எனில் மற்றொரு எண் யாது? சரிங்களா? மிக முக்கியமான சம் பார்த்துக்கோங்க. இரண்டு எண்களின் மீபோமா மீபோவாவின் நாற்பது மடங்கு. சரிங்களா? L C M equal to என்ன சொல்றாங்க? இருபது H C F அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்களா? இரண்டையும் கூடுதல் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. அதாவது L C M plus H C F equal to ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. சரிங்களா? இது நமக்கு என்ன தெரியும்? எல்சிஎம் வந்து இருபது ஹெச்சிஎஃப்னு வந்துருச்சு. சரிங்களா? ப்ளஸ் ஒரு ஹெச்சிஎஃப் கூட்டினா என்ன வரும்? இருபத்தி ஒன்று ஹெச்சிஎஃப் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. சரிங்களா? இருபத்தொன்னால வகுத்துருங்க பார்ப்போம். ஓர் இருபத்தொன்று இருபத்தி ஒன்று. சரிங்களா? மீதி நாற்பத்தி ரெண்டுன்னு வந்துடும். ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஹெச்சிஎஃப் வந்து நூற்றி இருபது. அப்போ எல்சிஎம்னா என்ன அர்த்தம்? இருபது இன்ட்டு ஹெச்சிஎஃப் அதானே? எல்சிஎம் என்ன? இருபது இன்ட்டு நூற்றி இருபது. சரிங்களா? ரெண்டு பன்னெண்டு எவ்வளவு? இருபத்தி நாலு ரெண்டு ஜீரோ. சரிங்களா? இப்போ எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப் ஒரு எண் எவ்வளவு? அந்த ஒரு எண் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நானூற்றி எண்பது. சரிங்களா? மற்றொரு எண் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஓர் இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது ரெண்டு இரநூத்தி நாற்பது எண்பது ஓர் ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. சரிங்களா? அப்போ என்ன வரும் நமக்கு விடை? ஆறுநூறுன்னு வரும். சரிங்களா? இங்கே ஒரு பத்து இருக்கு, இங்கே ஒரு அறுபது இருக்கு. சரிங்களா? அப்போ மற்றொரு எண் என்ன? ஆறுநூறு. சரிங்களா? அப்போ நமக்கான விடை என்னது? ஆறுநூறு என்பது சரியான விடை. அடுத்து வேணா பாருங்க. இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே ஐம்பது மற்றும் இருநூத்தி ஐம்பது எனில் முதல் எண்ணை இரண்டால் வகுக்கும் பொழுது ஈவு ஐம்பது எனில் இரண்டாவது எண்ணை காண்க. சரிங்களா? மீப்போவா மற்றும் மீப்போ முறை என்ன சொல்றாங்க? ஐம்பது. ஃபார்முலா தெரியும், ஐம்பது இன்ட்டு இரநூத்தி ஐம்பது. சரிங்களா? ரெண்டால் வகுக்கும் போது ஈவு ஐம்பது கொடுக்குது. சரிங்களா? ரெண்டால் வகுக்கும் போது ஈவு ஐம்பது கொடுக்குதுன்னா அந்த எண் வந்து நூறு. சரிங்களா? இரண்டாவது எண் கேட்குறாங்க. ஓர் ஐம்பது ஐம்பது ரெண்டு ஐம்பது நூறு. சரிங்களா? ஓர் ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. அப்போ நமக்கான விடை என்னது? நூத்தி இருபத்தி ஐந்து என்பது சரியான விடை. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரண்டு எண்களின் விகிதங்கள் மூணு is to நாலு. அவ்வெண்களின் மீப்பெரு பொது காரணி நாலு. அவ்வெண்களின் மீச்சிறு பொது மடங்கு காண்க. சரிங்களா? அதாவது சரிங்களா, நமக்கு தெரியும் மீப்பெரு பொது காரணியை வைத்து அந்த விகிதங்களை பெருக்கும் பொழுது அந்த இரண்டு எண்கள் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? முன்னாங்கு பனிரெண்டு. சரிங்களா? நாலு நாலு பதினாறு. சரிங்களா? இதோடைய எல்சிஎம் கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் A cross B equal to L C M into H C F அப்படின்னு சொல்லிட்டு. ஏ கிராஸ் பி போய் ஏ கிராஸ் பி போட்டாச்சு. இப்போ எல்சிஎம் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ எல்சிஎம். சரிங்களா? ஹெச்சிஎஃப் என்னது? நாலு. சரிங்களா? ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு. சரிங்களா? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்க பார்ப்போம். பன்னெண்டு இன்ட்டு நாலு எவ்வளவு? நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்ன? நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து வினா பாருங்க. ஒன்பது பை பத்து, ஒன்பது பை பத்து, பனிரெண்டு பை இருபத்தி ஐந்து, பதினெட்டு பை முப்பத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஒன்னு பை நாற்பது மீப்பெரு பொது காரணி காண்க. சரிங்களா? இது போல வினாக்கள் நாம வந்து சேனல்ல நடத்தியிருக்கோம், போயிட்டு பாருங்க, கொஞ்சம் கிளியரா உங்களுக்கு புரியும். சரிங்களா? நம்ம என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஹெச்சிஎஃப் கேட்கும் பொழுது ஹெச்சிஎஃப் மேலையும் கீழே எல்சிஎம்மும் கண்டுபிடிக்கணும்.
சரிங்களா? அப்போ ஒன்பது பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தி ஒன்று. சரி, பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தி ஒன்று. அதோட ஹெச்சிஎஃப் என்ன? மூணு. சரிங்களா? இப்போ L C M கண்டுபிடிக்கணும். எதுக்கு? பத்து இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து நாற்பது இதோடைய L C M கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஐந்து எடுத்துக்கலாம். இரண்டு ஐந்து பத்து, ஐந்து ஐந்து இருபத்தைந்து, ஏழு ஐந்து முப்பத்தி ஐந்து, எட்டு ஐந்து நாற்பது. சரிங்களா? டூவால் எடுத்துக்கலாங்களா? ஒன்று அஞ்சு ஏழு நாலு. சரிங்களா? அவ்வளவுதானே? ஐ ரெண்டு பத்து, பைத்தைந்து ஐம்பது, ஐம்பது இன்ட்டு ஏழு முந்நூற்றி ஐம்பது. சரிங்களா? முந்நூற்றி ஐம்பது இன்ட்டு நாலு எழுநூறு எழுநூறு ஆயிரத்தி நானூறுன்னு வரும். சரிங்களா? அப்போ நமக்கான விடை என்ன? மூணு பை ஆயிரத்தி நானூறு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்களேன். A power m plus one, A power m plus two, A power m plus three ஆகியவற்றின் மீப்போவா காண்க. சரிங்களா? மீப்போவா அப்படின்னா என்ன? மூன்றிலும் பொதுவாக உள்ளது. சரிங்களா? மூன்றிலும் பொதுவாக உள்ளது என்னது? A power m plus one. சரிங்களா? A plus A power m plus one அப்படின்றது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க. Two x square plus three x minus two comma x square minus x x square minus x minus six comma x square plus three x plus two இன் மீப்போவா காண்க. சரிங்களா? என்ன அர்த்தம்? மூன்றிலும் பொதுவாக உள்ளது அப்படிதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வேல்யூ எடுத்துக்கோங்க, காரணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு நாலு. சரிங்களா? ஓர் நாலு நாலு. நம்ம என்ன பண்ணணும்? கூட்டனா பிளஸ் த்ரீ வரணும், பெருக்கனா மல்டிபிள் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ப்ளஸ் ஃபோர் வரணும், மைனஸ் ஃபோர் வரணும். சரிங்களா? அப்போ மைனஸ். சரிங்களா? அப்போ என்னது? எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஃபோர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஓர் ஆறு ஆறு. சரிங்களா? மல்டிபிள் பண்ணும்பொழுது ஆறு வரணும், கூட்டினா மைனஸ் ஒன்று வரணும். சரிங்களா? அப்போ மூ ரெண்டு ஆறு. சரிங்களா? மைனஸ் டூ மைனஸ் த்ரீக்கு போட்டுடலாமா? அப்போது x minus three x minus two sorry x plus two. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. நமக்கு வந்து என்னது? மல்டிபிள் பண்ணும்பொழுது டூவாகவும் கூட்டும் பொழுது ஒன்னாகவும் வரணும். அப்போ ரெண்டுமே ப்ளஸ் தான். அப்போ இதில் என்ன வரும் நமக்கு? X plus one x plus two. சரிங்களா? இப்போ மீப்போவா கேட்டிருக்காங்க. மூன்றிலும் பொதுவாக என்ன இருக்கு பாருங்க, எக்ஸ் பிளஸ் டூ. இங்கே பாருங்களேன், x plus four x plus two x plus two. சரிங்களா? அந்த எக்ஸ் பிளஸ் ஃபோர் எப்படி எழுதுவோம் நாம? X plus two plus x plus டூன்னு எழுதலாம். சரிங்களா? அப்போ மூன்றிலும் பொதுவாக உள்ளது என்னது? X plus two. சரிங்களா? அப்போ சரியான விடை என்னது? X plus two. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று x minus one the whole square என்பவற்றின் மீசிமா காண்க. சரிங்களா? மீசிமா அப்படின்னா இரண்டிலும் மிக இரண்டிலும் உள்ள மிகப்பெரிய எண். சரிங்களா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இது எப்படி எழுதலாம்? X plus one x minus one அப்படின்னு எழுதலாம். ஏன் அப்படின்னா a square minus b square equal to a plus b a minus b அந்த கான்செப்ட்ல. சரிங்களா? இங்கே x minus one the whole square இது அப்படியே வச்சுக்கலாமா? X minus one the whole square. சரிங்களா? இரண்டிலும் உள்ள மிக பெருசு என்னது பாருங்க, X plus one. சரிங்களா? இது எக்ஸ் மைனஸ் ஒன்னு, இது x minus one whole square. அப்போ நமக்கான விடை என்னது? X plus one x square minus ஒன்னு என்பது சரியான விடை. சரிங்களா? ஜீரோ புள்ளி ஆறு, ஒன்பது புள்ளி ஆறு மற்றும் ஜீரோ புள்ளி பன்னெண்டின் மீப்போமா காண்க. மீப்போமா அப்படின்னா எல்சிஎம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எல்சிஎம் கண்டுபிடிங்க. ஆறு, தொண்ணூற்றி ஆறு, பன்னிரெண்டு. சரிங்களா? இந்த கான்செப்ட்ல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புள்ளி வச்சுக்கலாம். ஆறால் அடித்தோம் அப்படின்னா ஓர் ஆறு ஆறு, பதினாறு ஆறு, தொண்ணூற்றி ஆறு, ரெண்டு ஆறு, பன்னெண்டு. சரிங்களா? மறுபடியும் நாம ரெண்டு எடுத்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, ஓர் ரெண்டு ரெண்டு. சரிங்களா? ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு எட்டு பன்னெண்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? நாம ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் இப்போ. சரிங்களா? அப்போ நமக்கான விடை என்ன? தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? பி என்பது ஒரு பகா எண் எனில் பி மற்றும் பி பிளஸ் ஒன் ஆகிய எண்களுக்கான மீசிமா காண்க. சரிங்களா? அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? P of P plus one என்பது அதற்கான மீசிமா. சரிங்களா? சார் எனக்கு புரியல அப்படின்னா, அதாவது பி என்பது ஒரு பகா எண்ணு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பகா எண் அப்படின்னா என்ன அர்த்தம்? மூணுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பி பிளஸ் ஒன் அப்படின்னா நாலு. சரிங்களா? மூணுக்கும் நாலுக்கும் நம்ம மீசிமா எடுத்தா என்ன வரும்? நமக்கு பன்னெண்டுன்னு வரும். சரிங்களா? என்ன பண்ணியிருக்கோம்? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இரண்டு எண்கள் பி பி பிளஸ் ஒன் அப்படின்னா ரெண்டையும் மல்டிபிள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மூன்று வேறுபட்ட எண்களின் எல்சிஎம் நூத்தி இருபது. இதில் எது அதன் ஹெச்சிஎஃப் ஆக இருக்க முடியாது? சரிங்களா? மிக எளிமையானது. சரிங்களா? எப்பயுமே எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஆனது வகுக்கக்கூடியதா தான் இருக்கும். சரிங்களா? எட்டால நூத்தி இருபதை வகுக்க முடியும். சரிங்களா? வகுத்தா என்ன வரும் பாருங்க. ஓர் எட்டு எட்டு ஐ எட்டு நாற்பது வகுக்க முடியுதா? ஓகே. பன்னெண்டால வகுக்கலாம். ஓகே. இருபத்தி நாலாலையும் வகுக்கலாம். சரிங்களா? முப்பத்தைந்தால வகுக்க முடியாது. அப்ப நமக்கான விடை என்ன? முப்பத்தி ஐந்து வந்து ஹெச்சிஎஃப் இருக்க முடியாது. சரிங்களா? அப்ப நமக்கான விடை வந்து முப்பத்தி ஐந்து. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்களேன். ஒன்னு ஒன்னு பை ரெண்டு, மூணு பை நாலு, ஐந்து பை ஆறு, ஏழு பை எட்டு, ஒன்பது பை பத்து மற்றும் ஒன்னு பை பன்னிரெண்டு இன் மீப்போவா கண்டுபிடி. சரிங்களா? மீப்போவா அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு மேல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், கீழே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மேல எல்சிஎம் கண்டு மேல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா என்ன வரும்? ஒண்ணுன்னு வரும். சரிங்களா? கீழே எல்சிஎம் கண்டுபிடிங்க பார்ப்போம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. பன்னெண்டை ரெண்டால வகுக்கலாம், நாலால வகுக்கலாம், ஆறால வகுக்கலாம், எட்டால வகுக்க முடியாது, பத்தாலையும் வகுக்க முடியாது. அப்போ நூத்தி இருபது. சரிங்களா? கீழே நூத்தி இருபது. அப்போ ஒன்னு பை நூத்தி இருபது என்பது சரியான விடை டி. சரிங்களா? ஒன்னு one by four, one two by three மற்றும் டூ ஒன் பை டூவின் மீப்போமா காண்க. அதாவது எல்சிஎம் கேட்டிருக்காங்க கலப்பு பின்னத்துல கொடுத்துட்டு. சரிங்களா? கலப்பு பின்னத்துல இருக்கிறது பின்னமா மாத்துறது எப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு நாள் நாலு அஞ்சு, அப்போ ஐந்து பை நான்கு. சரியா? கமா மூணு மூணு ஐந்து, அப்போ ஐந்து பை மூன்று, ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு பை ரெண்டு. சரிங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சு, அதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஐந்து. சரிங்களா? இப்போ கீழே வந்து ஹெச்சிஎஃப் எடுத்தோம் அப்படின்னா ஒண்ணுன்னு வரும். அப்போ நமக்கான விடை என்னது? ஐந்து பை ஒன்னு என்பது விடை. சரிங்களா? ஒன்னு இருக்கிறதால விட்டுட்டு ஐந்துன்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? இருபத்தொன்னு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஐந்து ஆகிய எண்களின் மீசிமா காண்க. சரிங்களா? இருபத்தி ஒன்னு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஐந்து.
ஐந்து எடுத்தோம் அப்படின்னா இருபத்தொன்று அப்படியே வந்துடும். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு அப்படியே வந்துடும். ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. மூணு எடுத்தோம் அப்படின்னா ஏழு மூணு இருபத்தொன்று, அஞ்சு அப்படியே வந்துடும். ஒன்பத்து மூணு இருபத்தி ஏழு, ஏழு அப்படியே வந்துடும். சரிங்களா? மறுபடியும் ஏழு இது பண்ணும்பொழுது இங்கே ஐந்துன்னு வரும், இங்கே ஒன்பதுன்னு வரும். மற்ற இடத்துல ஒன்று வந்து ஒன்றுன்னு வந்துடும். சரிங்களா? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தி ஐந்து. சரிங்களா? ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று அஞ்சு எவ்வளவு சொல்லுங்க பார்ப்போம், நூற்றி அஞ்சு. சரிங்களா? இப்போ மல்டிபிள் பண்ணுங்க, நாற்பத்தி ஐந்து இன்ட்டு நூற்றி ஐந்து என்ன வரும் பாருங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ஐநான்கு இருபது, இருபத்தி ரெண்டுன்னு வரும். அப்புறம் ரெண்டு ஜீரோ, நாற்பத்தி ஐந்து. அப்புறம் நமக்கான விடை என்னது? நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு. நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, மீப்போவா காண்க. நூத்தி எட்டு நூத்தி எட்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு முன்னூத்தி அறுபது இன் மீப்போவா காண்க. சரிங்களா? நூத்தி எட்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு முன்னூத்தி அறுபது இன் மீப்போவா காண்க. சரிங்களா? முதல்ல எதால் அடிக்கலாம்? ரெண்டால் அடிப்போம். ஐ ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. சரிங்களா? அடுத்து என்னால் அடிக்கலாம் பாருங்க, ஆறால் அடிக்கலாம். சரிங்களா? எப்படி? ஒம்போத்தாறு ஐம்பத்தி நான்கு. சரிங்களா? ரெண்டாறு பன்னெண்டு, நாலாறு இருபத்தி நாலு. சரிங்களா? மூவாறு பதினெட்டு. சரிங்களா? அடுத்து மூணால் அடிக்கலாமா? மூணால் அடித்தோம் அப்படின்னா முன் மூணு ஒன்பது, எட்டு மூணு இருபத்தி நாலு, பைத் மூணு முப்பது. இதுக்கப்புறம் நம்மளால அடிக்க முடியாது, ஏன்னா நாம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். மூவாறு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ நமக்கான விடை என்னது? முப்பத்தி ஆறு என்பது சரியான விடை. சரிங்களா? மீசிமா காண்க, மிக முக்கியமானதுப்பா. ஒன்று பை மூணு, ஐந்து பை ஆறு, ரெண்டு பை ஒன்பது, நாலு பை இருபத்தி ஏழு. இன் மீசிமா கேட்குறாங்க. மீசிமா அப்படின்னா எல்சிஎம் பை ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க சரியா தெரியலன்றதால நம்ம எழுதிக்கிறோம். ஐந்து பை ஆறு, ஆறு பை ஒன்பது, நாலு பை இருபத்தி இருபத்தி ஏழு. சரி, ஐந்து ரெண்டு நாலு அதனுடைய எல்சிஎம் கண்டுபிடிங்க பார்ப்போம். என்ன வரும்? அஞ்சு ரெண்டு நாலு இருபது வருமா மேல? சரிங்களா? கீழே மூணு ஆறு ஒன்பது இருபத்தி ஏழு அதோட எல் ஹெச்சிஎஃப் என்ன வரும் நமக்கு? மூணுன்னு வரும். அப்ப நமக்கான விடை என்னது? இருபது பை மூன்று. சரிங்களா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீப்போவா காண்க, முப்பத்தி ஒன்னாவது பாருங்க. மீப்போவா காண்க ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு, ஜீரோ புள்ளி முப்பத்தி ஆறு, ஜீரோ புள்ளி ஒன்பது. மீப்போவா அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்க போறோம். நூத்தி எட்டு, முன்னூத்தி அறுபது, ஒன்பதுன்னு வரும். ஒன்பது வருமா? தொண்ணூறு வருமா? தொண்ணூறு வரும். சரிங்களா? ஒன்பது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது பதினெட்டு. சரிங்களா? நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, ஓர் ஒன்பது ஒன்பது. மறுபடியும் ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, இருபது ரெண்டு நாற்பது, ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ நமக்கான விடை என்னது? ஜீரோ புள்ளி பதினெட்டு. ஏன்னா நம்ம ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் இல்லையா? அப்போ ஜீரோ புள்ளி பதினெட்டு என்பது சரியான விடை. அடுத்து மீ போ வா காண்க, முப்பத்தி ரெண்டாவது பாருங்க. மீ போ வா காண்க ரெண்டு மூணு ஏழு ஒன்பது, ரெண்டு மூணு ஒன்பது பதினொன்னு, ரெண்டு மூணு நாலு ஐந்து. மீ போ வா அப்படின்னா மூன்றிலும் பொதுவாக உள்ள சிறிய எண் என்பது பொருள். சரிங்களா? ரெண்டு எல்லாத்துலயும் காமனா இருக்கு, அப்போ ரெண்டு வந்துடும். சரிங்களா? மூணு காமனா இருக்கு, அப்போ மூணும் வந்துடும். ஏழு இல்லை, ஒன்பது இல்லை, அப்போ ரெண்டு மூணு ஆறு தான் சரியான விடை. ரெண்டு இன்ட்டு மூணு. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க.
இரண்டு எண்கள் ஐந்து is to ஆறு என்ற விகிதத்தில் உள்ளது. அவற்றை மீசிமா நானூத்தி எண்பது எனில் மீப்போவா காண்க. சரிங்களா? ஐந்து ஆறு. சரிங்களா? நமக்கு மீசிமா தெரியாது. சரிங்களா? அப்போ நானூற்றி எண்பது ஓர் ஆறு ஆறு, இங்கே என்ன வரும்? எட்டாறு நாற்பத்தி எட்டு, எண்பதுன்னு வரும். ஓர் அஞ்சு அஞ்சு பதினாறு அஞ்சு எண்பது. அப்போ நமக்கான விடை பதினாறு. சரிங்களா? இரண்டு எண்களின் விகிதம் ஐந்து is to ஒன்பது, அவைகளின் மீசிமா நானூற்றி ஐம்பது எனில் அவ்விரு எண்களின் மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதே சேம் கான்செப்ட், ஐந்து இன்ட்டு ஒன்பது பை நானூற்றி ஐம்பது. இங்கே எக்ஸ் ஏன்னா நமக்கு தெரியாது அப்படின்றதால ஒரு ஒன்பது ஒன்பது அஞ்சு ஒன்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது. சரிங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு பைத்தஞ்சு ஐம்பது. சரிங்களா? இப்போ மீசிமா கண்டுபிடி எல்சிஎம் கண்டுபிடிச்சாச்சு. அந்த சிறிய எண்கள் என்னவா இருக்கும்? அப்போ ஐம்பது தொண்ணூறு. சரிங்களா? அந்த இரண்டு எண்கள் வந்து ஐம்பது தொண்ணூறு. அப்போ நமக்கான விடை என்னது? ஐம்பது. ஏன்னா மிக சிறிய எண் கேட்டிருக்காங்க. ஐம்பது என்பது சரியான விடை. மூன்று எண்களின் விகிதங்கள் மூணு is to நாலு is to ஐந்து, அவற்றின் மீசிமா ரெண்டாயிரத்தி நானூறு எனில் மீப்போவா காண்க. சரிங்களா? அந்த மூன்று எண்கள் என்னது? மூணு நாலு ஐந்து பை ரெண்டாயிரத்தி நானூறு. சரிங்களா? ஒரு நாலு நாலு ஆறு நாலு இருபத்தி நாலு, ஓர் அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது, ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. அப்போ நமக்கான விடை என்னது? நாற்பது. சரியா? அடுத்து வேணா பாருங்க. இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் தொள்ளாயிரம், அவ்விரு எண்களின் மீசிமா முந்நூறு எனில் மீப்போவா காண்க. நமக்கு தான் ஏபிசிடி கான்செப்ட் தெரியும் இல்லையா? தொள்ளாயிரம் பை முந்நூறு, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ மூணு என்பது சரியான விடை. இரு எண்களின் மீப்போவா நாலு, அவற்றின் மீசிமா ஐநூத்தி இருபது, மேலும் அவற்றில் ஒரு எண் ஐம்பத்தி ரெண்டு எனில் மற்றொரு எண்ணை காண்க. மீசிமா நாலு இன்ட்டு ஐநூத்தி இருபது, ஒரு எண் என்னது? ஐம்பத்தி ரெண்டு, இன்னொரு எண்ணை கேட்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே பத்து இருக்கும், பைத்து நான்கு நாற்பது. அப்போ நமக்கான விடை என்ன? நாற்பது. நாற்பது என்பது மற்றொரு எண். சரியா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது பனிரெண்டால் வகுப்படும் பொழுது மீதி இரண்டை தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. சரிங்களா? அதாவது மிகச்சிறிய எண் அப்படி கேட்டாங்க அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு மீதி ரெண்டை கூட்டிக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது பன்னிரெண்டு. சரிங்களா? ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஏழு நாலு ரெண்டு எட்டு ஒன்பது ஆறு ரெண்டு பன்னெண்டு. மூணு எடுத்தோம் அப்படின்னா ஓர் மூணு மூணு ஏழு நாலு மூணு மூணு ஒன்பது ரெண்டு மூணு ஆறு. மறுபடியும் டூ எடுக்கலாங்களா? ஒன்று ஏழு ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒன்று. மல்டிபிள் பண்ணுங்க. ரெண்டு மூணு ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு ஐநூற்றி நாலு. சரிங்களா? அப்படியே ஐநூற்றி நாலு அப்படின்னு நம்ம ஆன்சர் போட்டக்கூடாது. மீதி இரண்டை தரும் அப்படின்னா ரெண்டை ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ ஐநூற்றி ஆறு என்பது சரியான விடை. கவனிக்கணுங்க, மீதி இரண்டை தரும் அப்படின்னா ப்ளஸ் டூ. சரிங்களா? இதற்கான வீடியோ நம்ம சேனல்ல இருக்க, போயிட்டு பாருங்க. ஆறு எட்டு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி நாலு இவற்றால் வகுப்படும் மிக சிறிய எண். இதற்கு முன்பதாக போட்ட அதே போல தான், ஆனால் எல்சிஎம்மோட நிறுத்திக்கணும். சரிங்களா? போட்டு பாருங்க. இரண்டு எண்களின் விகிதமானது பதிமூணு எஸ்டு பதினேழு மற்றும் அவற்றின் மீப்போவா ஒன்பது எனில் அந்த எண்ணை காண்க. மீப்போவா கொடுத்துட்டாங்க, இரண்டு விகிதங்கள் கொடுத்துட்டாங்க, நம்மளுடைய அந்த இரண்டு எண்கள் கேட்குறாங்க. சரிங்களா? இதை மல்டிபிள் பண்ணும்பொழுது வந்துடும் பதிமூணு இன்ட்டு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழுக்கு ஏழு ரெண்டு ஒரு ஒன்பது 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 ரெண்டு பதினொன்று. சரிங்களா? நூற்றி பதினேழு பாருங்க, ஆப்ஷன் போய் கொடுத்துட்டாங்க பாருங்க. நூற்றி பதினேழு நூற்றி ஐம்பத்தி மூணு என்பது அந்த இரண்டு எண்கள்.
இரண்டு எண்களின் மீப்போவா பதினொன்று, மீசிமா ஏழாயிரத்தி எழுநூறு மற்றும் ஒரு எண் இரநூத்தி எழுபத்தி ஐந்து எனில் மற்றொரு பதினொன்று இன்ட்டு ஏழாயிரத்தி எழுநூறு பை இரநூத்தி எழுபத்தி அஞ்சு எப்படி அடிக்கலாம்? ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ஐம்பத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு மாரி ஐயஞ்சு இருபத்தஞ்சு, எட்டஞ்சு நாற்பது, ஒரு ஜீரோ. சரிங்களா? பதினோரு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, ஒரு ஜீரோ, எட்டஞ்சு நாற்பது, பதினொன்றுக்கு பதினொன்று கேன்சல். அப்போ மற்றொரு எண் என்ன? முந்நூற்றி எட்டு. சரிங்களா? சி ஆப்ஷன் பாருங்க, முந்நூற்றி எட்டு என்பது சரியான விடை.